அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். வக்ஃபு சட்ட திருத்தத்திற்கு பகுதியளவு தடை விதித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். வக்ஃபு சட்ட திருத்தத்திற்கு பகுதியளவு தடை விதித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். அண்மை செய்தியாக நாம் அது குறித்து பார்த்து வருகிறோம். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். வக்ஃபு சட்ட திருத்தத்திற்கு பகுதியளவு தடை விதித்திருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. வக்ஃபு சட்ட திருத்தத்திற்கு பகுதியளவு தடை விதித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். அண்மை செய்தியாக அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். முழு சட்டத்தையும் நிறுத்தி வைக்க முழு முகாந்திரங்களை தாங்கள் காணவில்லை என்று தலைமை நீதிபதி தெரிவித்திருக்கிறார். முழு சட்டத்தையும் நிறுத்தி வைக்க முழு முகாந்திரங்களை தாங்கள் காணவில்லை என்று தலைமை நீதிபதி தெரிவித்திருக்கிறார். வக்ஃபு சட்டத்திற்கு பகுதியளவு தடை விதிக்கப்பட்டிருப்பதாக நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. 5 ஆண்டுகள் ஒருவர். இது குறித்த செய்தியை தற்போது அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். யோகேஸ்வரன், இப்ப வக்ஃபு சட்டத்திற்கு பகுதி அளவு தடை விதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த வழக்கின் விரிவான விவரங்கள் என்ன?
பூர்ணிமா, நாடாளுமன்றத்துல நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவர் ஒப்புதலுடன் வக்பு திருத்த சட்டம் என்பது நாடு முழுவதும் கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி அமலுக்கு வந்தது. ஆனால் இந்த வக்பு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து உச்சநீதிமன்றத்தில் 70க்கும் மேற்பட்ட மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில இந்த வழக்கினுடைய முதற்கட்ட விசாரணை என்பது உச்சநீதிமன்றத்துடைய அப்போதைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையில் நடைபெற்றது. பின்னர் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தான் ஓய்வு பெறப் போகிறேன் என்பதால் இந்த வழக்கின் விசாரணையை அடுத்து வரக்கூடிய தலைமை நீதிபதியான BR கவாயுடைய அமர்வுக்கு நான் பரிந்துரை செய்கிறேன் என அவர் அறிவித்திருந்தார். இந்த நிலையிலே உச்சநீதிமன்றத்துடைய இப்போதைய தலைமை நீதிபதி BR Gavai தலைமையிலான அமர்வு என்பது இந்த வழக்கினுடைய விசாரணையை அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்டு இந்த வழக்குல தீர்ப்பு என்பதை கடந்த மே மாதம் ஒத்திவைத்திருந்தார்கள். இந்த நிலையிலே சற்று நேரத்திற்கு முன்பாக உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி BR Gavai தலைமையிலான அமர்வு இந்த வழக்குல தீர்ப்பு என்பதை வழங்கி இருக்கிறது. இந்த தீர்ப்பு என்பது ஒரு பகுதியளவு தீர்ப்பாக மட்டுமே இருக்கிறது. எனவே மூல வழக்கு என்பது உச்சநீதிமன்றத்துல இன்னும் விசாரணைக்கு இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. நீதிபதிகள் என்ன தெரிவித்தார்கள் என்றால், ஒரு விஷயத்தை அனுமானம் செய்வது எப்போதுமே சட்டத்தின் அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஆதரவாகவும் அரிதிலும் அரிதான வழக்குகள்ல மட்டுமே தலையிடுவதற்கு ஆதரவாகவும் இருக்கும் என நாங்கள் கருதுகிறோம். அதே நேரத்துல முழு சட்டத்தையும் நிறுத்தி வைப்பதற்கான எந்த முகாந்திரங்களையும் நாங்கள் இந்த வழக்குல காணவில்லை. அதாவது 70க்கும் மேற்பட்ட மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இதுல எந்த இடத்திலையுமே நாங்கள் முழு சட்டத்தை நிறுத்தி வைப்பதற்கான முகாந்திரங்கள் காணவில்லை. அதே நேரத்துல முழு சட்டத்தை நிறுத்தி வைக்கப்பட வேண்டும் என்றும் எந்த மனுக்களுமே தாக்கல் செய்யப்படவில்லை. மாறாக ஏற்கனவே மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்பு திருத்த சட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு சில மாற்றங்களுக்கு எதிராக தான் பல்வேறு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் நீதிபதி சுட்டிக்காட்டினார். அதே நேரத்துல 5 ஆண்டுகளுக்கு இஸ்லாம் மதத்தை பின்பற்றுபவர்கள் தான் வக்புக்கு நிலம் வழங்க முடியும் அல்லது வக்பு சொத்து வழங்க முடியும் என்ற மத்திய அரசினுடைய அந்த முடிவுக்கு நாங்கள் தடை விதிக்கிறோம் அப்படின்ற ஒரு அதிரடியான முடிவு என்பதை உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்துல மத்திய அரசினுடைய இந்த முடிவு என்பது எந்த ஒரு வழிமுறையும் இல்லாமல் தன்னிச்சையான அதிகாரத்தை பயன்படுத்துவதற்கு வழிவகுக்கும் அப்படின்ற விஷயங்களையும் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி BR Gavai சுட்டிக்காட்டினார். இவற்றை தவிர வக்பு நிலம் தொடர்பாக தீர்ப்பாயத்தால் தீர்ப்பு வழங்கப்படும் வரை எந்த ஒரு தரப்பினருக்கும் எதிராக மூன்றாம் தரப்பு உரிமைகளை உருவாக்க முடியாது. இவை மட்டுமல்லாமல் நம்ம முன்பே பார்த்திருப்போம், வக்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான விவகாரமான ஆட்சியருக்கு அத்தகைய அதிகாரங்களை வழங்க கையாளுவதற்கும் தடை என்பதை விதிக்கிறோம் அப்படின்ற ஒரு உத்தரவையும் உச்சநீதிமன்றத்துறை தலைமை நீதிபதி அமர்வு என்பது வழங்கியிருக்கிறது. ஏற்கனவே மத்திய அரசு நாடாளுமன்றத்துல இந்த வக்பு சட்டத்திற்கு கொண்டு வந்த போது ஆட்சியருக்கு அதிகாரம் வழங்கியதற்கு தான் பல்வேறு அரசியல் கட்சிகளும் தங்களுடைய கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக இது ஒரு மதத்தின் மீதான தலையீடு என்றெல்லாம் அவர்கள் கடுமையான விமர்சனங்களை எல்லாம் முன்வைத்திருந்தார்கள். இந்த நிலையிலே உச்சநீதிமன்றம் இன்று வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பிலும் கூட ஆட்சியருக்கு வழங்கப்பட்டிருக்கூடிய அதிகாரங்களுக்கு நாங்கள் தடை விதிக்கிறோம் என்றும் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அமர்வு இந்த வழக்குல இன்றைய தினம் தீர்ப்பு என்பதை வழங்கியிருக்கிறார்கள். எனவே வழக்குல இது ஒரு பகுதியளவு உத்தரவாக மட்டுமே நாம் எடுத்துக்கொள்ள முடிகின்ற பட்சத்துல வழக்கு மூல வழக்கு என்பது உச்சநீதிமன்றத்துல இருக்கும் அப்படின்றதை இந்த வழக்கினுடைய தீர்ப்பின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி யோகேஸ்வரன்.